நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே போற நிலையில காதலனை பார்க்க போன ரெண்டு மாணவிகளுக்கு நேர்ந்த பயங்கரம் கேட்கவே கொடூரமாயிருக்கு.
தஞ்சாவூர் வல்லம் போலீசார் சம்பவத்தன்று வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக ஒரு இளைஞரும் அவரோடு ஒரு சிறுமியும் பேருந்துக்காக காத்திருந்ததை பார்த்து அவர்களிடம் விசாரித்திருக்கிறார்கள். அப்போது அந்த சிறுமி ஏதோ பித்து பிடித்தது போல இருக்க, அவரை அழைத்து வந்த இளைஞர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். இதனால் இன்னும் சந்தேகம் அதிகமாகவே சிறுமியை தனியாக அழைத்து சென்று விசாரித்தபோதுதான் நடந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. முன்பின் தெரியாத ஒரு இளைஞரிடம் 3 நாட்களாக சிக்கி தவித்ததாக அந்த பெண் சொன்னதை கேட்டு போலீசாரே அதிர்ந்து போயிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர் திருவண்ணாமலையைச் சேர்ந்த 14 வயது சிறுமி. சென்னையில் விடுதியில் தங்கி 8ஆம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். அப்போது ஜூஸ் கடையில் வேலை பார்த்த தஞ்சாவூரைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரனோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் காதலித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் சில நாட்களுக்கு முன் சொந்த ஊருக்கு திரும்பிய ஜெகதீஸ்வரன் 3 நாட்களுக்கு முன் அந்த சிறுமியை நேரில் பார்க்க வேண்டும் எனச் சொல்லி தஞ்சாவூருக்கு அழைத்திருக்கிறார். காதலன் அழைத்ததன் பேரில் சிறுமியும் தஞ்சாவூர் பேருந்து நிலையத்திற்கு வந்திறங்கியிருக்கிறார். பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் ஜெகதீஸ்வரனுக்கு அந்த சிறுமி கால் செய்தபோது அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் என்ன செய்வது என தெரியாமல் பஸ் ஸ்டாண்டிலேயே நின்று கொண்டிருந்த சிறுமி புவனேஸ்வரன் கண்ணில் சிக்கியிருக்கிறார். நல்லவன் போல சிறுமியிடம் பேசிய புவனேஸ்வரன் இன்று நேரமாகிவிட்டதால் தனது வீட்டில் தங்கிவிட்டு நாளை காலை போகலாம் எனச் சொல்லி தனது அறைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். தனியாக சிக்கிக்கொண்ட சிறுமியை அடைத்து வைத்து 3 நாட்களாக பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கியிருக்கிறார். அதன் பிறகு யாருக்கும் தெரியாமல் பஸ் ஏற்றி அனுப்பிவிடலாம் என அழைத்து வந்தபோதுதான் போலீசில் சிக்கியிருக்கிறார். சிறுமியின் தந்தை கொடுத்த புகாரின் பேரில் புவனேஸ்வரன் மற்றும் சிறுமியின் காதலன் ஜெகதீஸ்வரன் ஆகியோரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தஞ்சையில் நடந்த இந்த சம்பவத்தைப் போலவே Kovai யில் மற்றொரு கொடூரம் அரங்கேறியிருக்கிறது.
Kovai குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமி வெளியில் சென்றுவிட்டு இரவாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது பாட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவே போலீசார் இரவெல்லாம் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மறுநாள் காலையில் அந்த சிறுமியே வீடு வந்து சேர்ந்திருக்கிறார். அவரிடம் போலீசார் விசாரித்தபோது தன்னை கூட்டு பலாத்காரம் செய்த உண்மையை கூறியிருக்கிறார் அந்த சிறுமி. அதிர்ந்து போன போலீசார் தொடர்ந்து அந்த சிறுமியிடம் விசாரித்திருக்கிறார்கள். Kovai யில் உள்ள வெவ்வேறு தனியார் கல்லூரிகளில் படிக்கும் 7 மாணவர்கள் ஒன்றாக அறை எடுத்து தங்கியிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஸ்னாப்சாட் மூலம் பாதிக்கப்பட்ட சிறுமியோடு அறிமுகம் கிடைத்திருக்கிறது. அடிக்கடி சிறுமியோடு அரட்டை அடித்து வந்த கல்லூரி மாணவர்கள் ஒரு நாள் நாம் நேரில் சந்திக்கலாம் எனச் சொல்லி சிறுமியை குனியமுத்தூர் பகுதிக்கு வர வைத்திருக்கிறார்கள். நண்பர்கள்தானே என நினைத்து அந்த சிறுமியும் அவர்களை பார்க்க கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் அறைக்கு சென்றிருக்கிறார். தனியாக வந்து சிக்கிய சிறுமியை 7 பேரும் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கல்லூரி மாணவர்கள் 7 பேரையும் போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.